வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம்.
ஆ நாலஞ்சு பேர்த்து கூப்பிட்ருக்கேன்.
ஆ வரட்டும் சார்.
நாலஞ்சு ஆ நாலஞ்சு பேர்த்து கூப்பிட்ருக்கேன்.
வணக்கம் சாமி.
வரட்டு வரட்டு. அது அஹ், இணையதளம் சரியாக வேலை செய்யலை, அதனால விட்டு.
டீஷர்ட்.
ஆ, இணையதளம் சரியாக வேலை செய்யலை. ம். எங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா? வண்டியில் போயிட்டு? ஆ வீட்டில் தான் இருக்கீங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
நம்ம ஏழு இப்ப நானா முழிச்சிருந்தேன்னா வந்திருப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த நல்ல தூக்கத்துல
எத்தனை வருஷமா? அதாவது நாற்பது வருஷமா அந்த தூக்க பிரச்சனை இருக்குது.
ஆ தூக்க பிரச்சனை.
ம்.
அதுல வந்து நம்ம ஒரு மணி நேரம் தூங்குறதே பெருசு.
ஆ. ம். ஆ.
ஏதோ நம்ம நேரம் நல்ல நேரம். இப்ப இப்ப ஏதோ இப்ப கொஞ்ச நாளா லேசா தூக்கம் வர ஆரம்பிக்குது. அவ்வளோ அதுதான் பெரிய நம்ம நம்ம இன்புட்.
ஆ சரி. ராஜீவ் ஆ, ர- ஆ, ஒரு நிமிஷம். ராஜீவ் காந்தி கொஞ்சம் லேசா மேலே தூக்குங்க. ஒரு ஆ ராஜீவ் காந்தி. ஆ எங்க நெய்வேலிருந்து பேசுறீங்களா? ஆ ஆ ஆ சுந்தர் கவனிங்க சுந்தர்.
ஆ.
ம்.
ம்.
ஆ உங்க பிரச்சனையை சொல்லுங்க. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அப்புறம் இவங்கெல்லாம் ஆ, அவரு வேற, இவர் கவர்மெண்ட் இன்ஜினியர். அவர் வந்து அ, கம்பத்திலிருந்து அவருக்கு ப- கடுமையான நரம்பு தளர்ச்சி, உங்களை மாதிரி நரம்பு பிரச்சனை இருந்து அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு. அவருக்கும் நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, பல சக்கரை நோய், கடுமையான நோய் இருந்து குணமாயிட்டு குணமாயாச்சு எல்லாமே. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு. உங்களை பத்தி சொல்லுங்க. ஆ, இப்ப ரெக்கார்ட் ஆகுது, சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க.
கையில ஃபர்ஸ்ட் ஜவ்வு கிழிஞ்சிருந்தது. அதுக்கு நாட்டுக்கட்டு மாரி
உங்க உணவுக்கு முதல்ல ஆ ஆ சொல்லுங்க. ரைட்டு. ஆ ஆ
நாட்டுக்கட்டு மடக்கி போட்டதுல நரம்பு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஆகி
ஆ
இப்போ ஆங்கில மருத்துவம்லாம் போய் இது போட்டா அது வந்து மோட்டார் நியூரான் டிசீஸ்ன்னு சொல்றாங்க.
மோட்டார் நியூரோ டிசீஸ், வாத நோய். ஆ மோட்டார் நியூரோ டிசீஸ் சாதாரண விஷயம் இல்லை. ருமேட்டிக் ருமேட்டிக் மாதிரி ருமேட்டிக்ல வந்து எக்ஸ்ட்ராடினரி, அதாவது மோட்டார் டிசார்டர்னாவே நரம்பு பிரச்சனைன்னு அர்த்தம். அதே தான் நரம்பு பிரச்சனை அவருக்கு. சரி, மெடிக்கல் ரிப்போர்ட் நரம்பு பிரச்சனை சொல்லுது. அப்புறம் வே- என்ன உணவு பழக்கம் உங்களுக்கு? அசைவமா சைவமா?
ரெண்டுமே உண்டு.
ஆ பாருங்க, கவனி ஐயா, கவனிங்க ஐயா, ரெண்டு பேரும் கவனிங்க ஐயா.
ஆ, ஆ.
ஆ
ம்.
ஆ.
அவர் மோட்டார் நியூரான் பிரச்சனை. இது வந்து சாதா, இது மோட்டார் நியூரான்னா வெறும் நரம்பு நரம்பு கோளாறு, முழுக்க முழுக்க நரம்பு கோளாறு. அதாவது என்னன்னா நர்வு டிசார்டர். இது நர்வு டிசார்டர் சதையும் அடிக்கிறோம், சதையும் கரைஞ்சிரும்.
சதை வந்து கொஞ்சம் ஒரு ஃபர்ஸ்ட் கையில லேசா துடிச்சு குறைஞ்சது. இப்ப பாடி பூரா துடிக்காங்க.
இதுக்கு பேரு ஆஹ் இதுக்கு பேரு மஸ்குலர் டிசார்டர். முதல்ல வந்து நர்வு டிசார்டர் வந்து மஸ்குலர் டிசார்டர் வந்து அப்ப சதை பிடிக்க ஆரம்பிச்சிடும். திடீர்னு ஓட முடியாது, திடீர்னு வர முடியாது, டக்குன்னு எந்திரிக்க முடியாது, டக்குன்னு ஓட முடியாது. அப்ப நீங்க பாடி ரெஸ்ட்ல தான் பண்ணணும். சாதாரண விஷயம் இல்லை. மெடிக்கல் ரிப்போர்ட் மாதிரி செய்யணும். மாசம் மாசம் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து தான் பண்ணணும். விளையாட்டு கிடையாது. சரியா? ஆ ஆ
இப்போ அதான் சித்தா மெடிசன் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
அது கண்ட்ரோல் கண்ட்ரோல் தான் ஆகும், பியூர் குணம் குணம் ஆகாதுன்றாங்க.
ஆ என்ன இன்னும் இருக்க சொல்லுங்க. சிந்தாமணி என்னது?
சித்தா வைத்தியம்.
சித்தா சித்தா மெடிசன்.
சித்தா மெடிசன்.
ஆ அது சித்தா மருந்து அடிப்படையாக கொண்டது. அது குணமாகாதுன்னு தெளிவாக, எதுலையுமே குணமாகாது. அதாவது நீங்க உங்க உணவு பழக்கமே தப்பு. என்னது?
உணவு பழக்கம்.
ஆ ரெண்டுமே தப்பு. அசைவம் தப்பு. சை நாங்களும் உணவு பழக்கத்தை விட்டு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அதெல்லாம் இப்போ அவங்களும் ஒரு வருஷம் ஆச்சு உணவு பழக்கத்தை விட்டு. இப்பதான் நோய் நல்லாயிட்டு இருக்கு. உடம்பு எனர்ஜி வெளியிருந்து எடுக்கணும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பை மாற்றி அமைக்கணும். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாள்ல குணமாகாது. ஆனா மூணு நாள்ல முன்னேற்றம் பண்ணலாம். ஒரே மாசத்துல கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஒரே மாசத்துல கண்ட்ரோல் பண்ணி உடம்பு சுத்தம் பண்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். உங்களுடைய ஒத்துழைப்பு தகுந்த மாதிரி தான். அது ஆறு மாசம் ஃபுல் ரெஸ்ட்ல இருந்தீங்கன்னா ஆறே மாசத்துல குணமாக்கலாம். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா குணமாக்க முடியாது. மெல்ல மெல்ல குணமாகும். ஏன்னா இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும். அது நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட்ல பார்த்துட்டே இருக்கலாம். பிளட் வந்து கெட்டு போச்சு. அதனால உணவு பழக்கம் உணவு பழக்கமே கூடாது.
ம்.
உணவு பழக்கமே கூடாது. நான் சொல்லும் பொழுதுதான் உணவு பழக்கத்தை எடுத்துக்கணும். அப்ப ஆஹ் இந்த உடம்பை சுத்தம் பண்றதுக்கான உணவு பழக்கம் இருக்குது. அந்த உணவு பழக்கத்தை மெல்ல செய்யணும். அதை வந்து குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் வீட்டுல இருந்து செய்யணும். உறுதியா இருந்தா தான் செய்ய முடியும். நான் க- கடுமையா சைக்கிள் ஓட்டிட்டே இருப்பேன், வண்டி ஓட்டிட்டே இருப்பேன், பிக்காசு எடுத்து கொத்திக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு செய்ய முடியாது.
ரெண்டு மாசம் வீட்டுல இருக்கணும்.
இருந்தீங்கன்னா சீக்கிரம் குணமாக்கலாம். இல்லைன்னா அவ்வளவுதான். நூறு வருஷம் ஆனாலும் குணமாக்காது. தெளிவா சொல்லுங்க ஐயா. ஆஹ் ஆஹ் அவரு இப்ப அவரு அவரு நரம்பு தளர்ச்சி தான். நாற்பது வருஷம் நரம்பு குணம் இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கு.
ம்.
நாற்பது வருஷம் நரம்பு நரம்பு கொ- வைத்தியம் பண்ணி சின்ன பின்னமா இப்பதான் தூக்கமே ஒழுங்கா வர ஆரம்பிக்குது.
ம்.
ஒரு வயது அறுபத்தாறு. உங்க வயது என்ன?
மூளையில அஃபெக்ட்.
ஆஹ் மூளை மூளையில
மூள மூளை மண்டை மூளையில அஃபெக்ட். ஆமா.
ம்
நரம்பு மண்டலம் ம டோட்டல் நரம்பு மண்டலம் அவுட்டு.
ம் அவுட்.
ம்.
இப்ப என்ன பண்ணணும்னா உணவு பழக்கத்தை நிறுத்தியாச்சு.
ம்.
என்னை கேட்டுதான் உணவு சாப்பிடுவாங்க. ரெண்டு பேரும் என்னை கேட்டு உணவே சாப்பிடுவாங்க. அவர் இன்ஜினியர், கவர்மெண்ட் இன்ஜினியர். அவர் P W D housing board engineer. அவர் ஹவுசிங் போர்டு இன்ஜினியர், ஓய்வு பணி நிறைவு பெற்றார். மதுரை, அவரு கம்பம். இன்னும் நிறைய இருக்காங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு இருந்த யாரும் வரல. எல்லாருமே கடுமையான நோயிலிருந்து பாதிக்கப்பட்டாங்க. அதாவது இது வந்து சித்தர்கள் யோக முறைன்னு பேரு. இது ஜெர்மன் டாக்டரும் வெங்கடேஸ்வருக்கு ஒரு விஞ்ஞானி அவர் கண்டுபிடிச்சதுதான். உங்க முகவரி அனுப்பிச்சு வைங்க. புத்தகத்தை வாங்கி நீங்க மணி நீங்க ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்துருக்கீங்க. புத்தகத்துக்கு நன்கொடை கொடுத்துருக்காங்க. இதை வாங்கி படிச்சுட்டு எல்லா கண்டிஷனும் சரின்னு இருந்தா தான் நீங்க வரணும். புரியுதா? எடுத்தேன் கவனத்துல குணமாக்க முடியாது. தெளிவா சொல்லுங்க ஐயா. என்ன சுந்தர், அப்படித்தானே?
ம்.
ஆமா சாமி.
ம்.
விளையாட்டு அஹ், க- அஹ், விளையாட்டு கிடையாதுங்க ஐயா இது. ஆனா இது இப்ப இப்ப செஞ்சிட்டீங்கன்னா நூறு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. இப்ப செஞ்சிட்டீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ஒரு வருஷத்துக்கு.
ஆஹ் நூறு வருஷத்துக்கு கிடையாது. நீங்க டாக்டரா மாறிடுவீங்க. நீங்களே டாக்டரா, அப்ப அவங்களே டாக்டரா மாறிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இயற்கையாவே நீங்க மருத்துவரை மாறி ஆகணும். இயற்கை பதினாறு வயசுக்கு மேல உணவு பழக்கத்தை விட்டாகணும். எத்தனை வயசுக்கு மேல?
பதினாறு வயசுக்கு மேல.
ஆஹ் உணவு பழக்கமே இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா மரணம் உறுதி, தப்பிக்கவே முடியாது யாருனாலையும். அதனால கடுமையா பேசியிருக்கேன். ஆறாயிரம் வீடியோ இருக்கு, எல்லாம் பாத்துருங்க. பார்த்து பூரண மன ஒத்துழைப்பு இருந்தா தான் வரணும். என்னது?
பூரணமான ஒத்துழைப்பு.
ஆஹ் வீட்டுக்காரனா வீட்டுக்காருக்கு தெரியணும், வீட்டுக்காருக்கு தெரியாம வரக்கூடாது.
ம். ம்.
ஆமா. இல்லைன்னா வீட்டுக்காரி விட்டு போட்டு வந்துடணும். புரியுதா?
<chuckles>
எங்க எங்க பயிற்சி மையம் எங்க ஐயா இருக்கு?
பயிற்சி தேடா தினம் வீட்டு இங்க வீட்டுல இங்க இருந்தே நடக்கும், ஆன்லைன்லயே நடக்கும்.
ஓஹோ.
இவங்கெல்லாம் நேரில் சந்திக்கிறது இல்லை, எல்லாம் ஆன்லைன்ல, எல்லாரும் ஆன்லைன்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் மட்டும் மாசம் மாசம் வந்துகிட்டே இருக்கணும்.
ம், ம், ம்.
இந்திய மக்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா நன்கொடை, வெளிநாட்டு மக்களுக்கு பத்து லட்சம் நன்கொடை. ஒரு தடவை தான், ஒரு தடவை தான் நன்கொடை கொடுக்குறீங்க.
ம்.
வருஷம் முதல்ல நன்கொடை கிடையாது. ஒரே தடவை தான் நன்கொடை.
ம்.
அப்புறம் மொத்த அறிவியல் நீங்க எடுத்துக்கிறீங்க. நீங்க வேணும்னா இந்த வேணும்னா நீங்க பயன்படுத்திக்க. மொத்த வண்டியே உங்களுக்கு கொடுத்துருவான், பெட்ரோல் போட்டு நீங்க ஓட்டிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி வண்டி வித்த மாதிரி உங்களுக்கு க- கலவி வித்துருவோம், உங்களுக்கு நன்கொடைக்கு கொடுத்துருவான். எங்கிட்ட இருக்கிற கலையை வந்து எங்கிட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்கு. எத்தனை வருஷம்?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தி ரெண்டு ஆண்டு விளையாட்டு இல்ல.
ம்.
முப்பத்தி ரெண்டு. ம்.
ஆஹ் எல்லாமே எங்கிட்ட சக்சஸ் தான், ஃபெயிலியரே எங்கிட்ட கிடையாது. யாரும் எங்கிட்ட ஃபெயிலியர் ஆனது கிடையாது. நூறு பேர் வந்தா நூறு பேர் சக்சஸ் தான். இதுல தான் ஜெயிக்க முடியும், வேற எதுலையும். அதனாலதான் இது அமைதியா இருக்கிறோம். இது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், இது சயின்டிபிக்ல நிரூபிக்கணும். என்னது?
அறிவியல் பூர்வமா நிரூபிக்கணும்.
ஆஹ் இன்னைக்கு மூணாவது மாசம் நோயே இருக்காது. பாருங்க, அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நாற்பத்தி அஞ்சு வருஷமா நாற்பது வருஷமா இப்ப நேரத்தில் இல்ல. அவர் எல்லா அவருடைய என்னென்ன பழக்கம் சொல்லிட்டுங்களா ஐயா? நீங்க உங்க உங்க என்னென்ன பழக்கம்னு சொல்லிருங்க, என்னென்ன பழக்கத்தை நீங்க இருந்தீங்கன்னு சொல்லுங்க ஐயா.
நம்மளுக்கு சிகரெட்டு பழக்கம், சாராயம் எல்லாமே, ம் மாமிசம் எல்லாமே இருந்துச்சு.
ஆ ம்
இப்ப எல்லாமே விட்டாச்சு. எல்லா எல்லா பழக்கம் விட்டாச்சு.
அதாவது மூணு வேளை இறைச்சி, மூணு வேளை சாராயம், மூணு வேளை சிகரெட்டு. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் கற்பனையே பண்ண முடியாது.
ம்ஹ்ம். அவ்வளோ முடிச்சாலுங்க.
ம் இப்ப அந்த உடம்பை காப்பாத்தி ஆகணுங்கிறதுக்காக அவர் வீட்டிலே இருக்க சொல்லிட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வீட்டை விட்டு எங்கேயும் போறது இல்லை.
ம்.
சரியா? அவரும் அப்படிதான்.
நல்லாயிருச்சு, நல்லாயிருச்சு.
ஆ.
சுகர் எல்லாம் நில் ஆயிருச்சு.
ம்
சுகரு நல்ல கடுமையான சுகரு. நில் நில் ஆயிருச்சு எனக்கு.
இப்ப தூக்கத்துக்கான ப இப்ப தூக்கத்துக்கான பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
தூக்கம் தூக்கம் வ தூக்கம் வராமவே இப்ப தூக்கம் வர ஆரம்பிக்குது நல்லா. ஆமா.
ம் அப்படின்னா ஐயா, அஹ், சுந்தர் ஐயா நீங்க தான் சொல்லணும். தூக்கம் வர ஆரம்பிக்குது.
இப்போ இப்ப எனக்கெல்லாம் நல்லா வருது தம்பி தூக்கம்லாம்.
ம். ம்.
தூக்கம்லாம் நல்லா வருது.
உங்களுக்கு ஆ, உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, அவரோட பிரச்சனை பாருங்க, நாற்பது வருஷம் தூங்காம இருக்கிறாரு.
ம்.
அது கொடூரம்.
எனக்கும் இல்ல எனக்கு ரெண்டு வருஷம் தூக்கம் சரி கிடையாது.
ஆ ஏதோ இங்கிலீஷு இங்கிலீஷ் வைத்தியம் என்னென்ன வைத்தியம் பார்க்கிறது?
ஆ
இங்கிலீஷ் வைத்தியம், காய்கறி வைத்தியம், சித்தா வைத்தியம், ஹோமியோபதி வைத்தியம் எதுலயும் சரியாகல.
ஆ ஆ ஐயா.
எல்லாம் லட்சக்கணக்குல செலவு பண்ணியாச்சு.
லட்சக்கணக்குல பாருங்க, லட்சக்கணக்குல செலவு பண்ணி கடைசியில ஒண்ணுமே எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. அவர் ரெண்டாவது அவர் வைத்தியம் பண்ற டாக்டருங்களே வைத்தியம் மாறிட்டு, அப்ப அவங்களுக்கு எந்த டாக்டருக்கு போனாங்களோ அவங்களே நோயாளியே மாறிட்டாங்க.
ம்.
எந்த டாக்டர்கிட்ட போனாங்களோ அதே டாக்டர் இப்ப ஒரு ஒரு நரம்பு தளர்ச்சி டாக்டருக்கு போனா அந்த ஆளே தன்னுடைய பேஷண்ட்டை குணமாக்குறது இல்ல, அவனே வந்து அவனுக்கு நரம்பு தளர்ச்சி நோய் வந்து அவன் வேற ஆள்கிட்ட போய் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறான். இந்த மாதிரி தான் மருந்து இருக்குது, புரியுதுங்களா? இப்ப நம்மளே குணமாக்க முடியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப உங்களுக்கு வந்த நோயே ஒரு மருத்துவருக்கு வந்துன்னா நோய் குணமாகுமா குணமாகாதா சொல்லுங்க. ஆஹ் ராஜீவ் காந்தி.
ஆ.
ஏன் சாமி?
ஆ ஆ
சாமி, சதைப்பிடிப்பு நோய் வந்து நரம்பு தளர்ச்சி வருமா? இல்ல நரம்பு தளர்ச்சி வந்து சதைப்பிடிப்பு நோய் வருமா?
சார் ரெண்டுமே வரலாம். நான் நான் வந்து மஸ்குலர் டிசார்டரும் பார்த்திருக்கேன், நியூரோ டிசார்டரும் பார்த்து. இவர் சொல்ற நியூரோ டிசார்டர், நியூரோ டிசார்டருக்கு அப்புறம் மஸ்குலர் டிசார்டர் மாறிடுது. அசிடிட்டி தாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க ஐயா. ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டுங்களா, டோட்டல் டோட்டல் அமௌண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா toxic, mucus and old medicine எல்லாம் சேர்ந்துருச்சு.
ஆ.
ம்.
அதை ரெடியூஸ் பண்ணிடலாம். ரெண்டா நாள்ல மூணு நாள்ல ரெடியூஸ் பண்ணிடலாம்.
ம்.
ஒரே மாசத்துல கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்றது ஒரு மாசத்துல கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உடம்பு வந்து அப்புறம் உடம்ப கரைச்சி எடுக்கணும். இந்த வேஸ்ட் எல்லாம் கரைச்சி எடுக்கணும். வேஸ்ட் எல்லாம்
ம்.
அழுக்கு அழுக்கு எடுக்கணும்.
ஆஹ் அவ என்ன சொல்றா
ம்.
அழுக்க பூரா எடுக்க.
வி- அந்த விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, விஞ்ஞானத்தை மட்டும் பேச நீங்க பாடத்திட்டம் கிடையாது, ஏன்னா அவர் புதுசா வந்திருக்காரு. அது விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு
ம்.
ம்.
கேட்டீங்கன்னா, ஃபுட்டை வந்து வேஸ்ட்னு தான் சொல்லுது. ஃபுட்டு ஃபுட்டுனா டெஃபினேஷன் கிடையாது. ஃபுட்டுக்கு என்ன கிடையாது?
ம்.
ரமேஷ்.
டெஃபினிஷன்.
ம்.
அதுக்கு அதுக்கு எந்த வகையான விளக்கம்?
வேஸ்ட் கிடையாது.
ஃபுட்டுனா திங்கிறது, அவ்வளவுதான்.
ம்.
அதற்கும் அது அந்த ஃபுட்டு வேஸ்ட்னு தான் சொல்றேன். காலையில மலம் போகுது இல்லையா, அதுக்கு அது வந்து வேஸ்ட் தான். காலையில மலம் போறோம் இல்லையா, திடப்பொருள், அதுக்கு பேரு அது- அது சாலிட் வேஸ்ட்டுங்கிறான். என்னது?
Solid waste.
Solid waste.
அப்புறம் என்ன விஞ்ஞானம் தான் சொல்லுது சாலிட் வேஸ்ட். அப்புறம் நம்ம திங்கிறதுல என்னவா போகுது?
மலமா போகுது.
ஆஹ்
மலமா
ம்.
இன்னொன்னு லிக்விட் வேஸ்டா போகுது. அது என்ன லிக்விட் வேஸ்ட்? திரவத்துல என்ன போகுது உங்களுக்கு?
சிறுநீரகம்.
ஊரின் ஊரின்.
ஆஹ் ஆஹ் யூரின் வந்து அதுவும் சொ- அதுவும் வேஸ்ட்ன்ட்டான், யூரின் வேஸ்ட்ன்ட்டான். அடுத்தது அந்த மூணு நாலு தான் நம்ம செய்யணும். இந்த முதல்ல ஒண்ணு ரெண்டு இயற்கை பண்ணிரும். இப்போ ஒரு பொருளை சாப்பிடுறீங்க இல்லையா, காலையில வெளிக்கு போறது இயற்கையோட வேலை. அந்த இருக்கிற விஷத்தை பிரிச்சு சிறுநீரகம் என்ன பண்ணும் தெரியுங்களா? அஹ் இந்த சிறுகுடல் பெருங்குடல் அசைஞ்சு அசைஞ்சு அந்த மலத்தை தள்ளிரும். இந்த ரத்தத்துல கலந்த விஷத்தை பூரா சிறுநீரக வேலை செய்யும். என்னது? Kidney kidney.
சிறுநீரகம்.
சிறுநீரகம்
அது என்ன பண்ணும்? அந்த பாய்ச்சல் வெளித்தள்ளும். சரி, இந்த ரெண்டு பேஷண்ட் போயிடுச்சா, இதுல வந்து அ- அறுபது விழுக்காடு எழுபது விழுக்காடு போயிடும். இன்னொரு நாற்பது விழுக்காடு என்ன பண்ணா நமக்கு தெரியாம எல்லா பாகத்திலும் சொருகி விட்டுரும். இந்த உடம்பு என்ன பண்ணு?
ம்.
சொருகி விட்டுரும்.
ஆஹ் அதுலதான் இப்ப யாரு மாட்டிட்டாருன்னு இப்ப செந்தில், இப்ப ராஜீவ் காந்தி மாட்டிட்டார். அந்த சொருகிறத வந்து கரைச்சி எடுக்கணும். சொருகிறத வந்து
கரைச்சு எடுக்கணும்.
கரைச்சி எடுக்கணும்.
ம்.
அதுக்கு என்ன சொல்றாங்க? பல்வேறு உறுப்புகளில் படிந்து விட்டன. இன்னைக்கு சாப்பிட்ட உணவு ஸ்டார்ச், மாவு, ஸ்டார்ச் கொழுப்பா ஸ்டார்ச் வந்து நாக்குல வெள்ளை வெள்ளையா படிஞ்சதுனாவே அது வேகடிக்கப்படாத ஸ்டார்ச். கொழுப்பு உடம்பு பொத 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 மீன் மீன் இருந்தாவே கொழுப்பு. அப்ப மாவு வேகடிக்கப்படாத மாவு நாக்குல தெரியும், நாத்தம் பிண வாடை அடிக்கும். காலையில வாயை திறந்து எப்படி நாத்தம் அடிக்கும்? கக்கூஸ் நாத்தம் அடிக்கும். அப்ப உடம்பு பிறகு என்ன மாத்தி வச்சாச்சு? மலை குப்பையை மாத்தி வச்சு. எப்படி குப்பை தட்டி எப்படி பிண வாடை அடிக்குதோ அதை விட பல மடங்கு வாடை நம்ம வயிற்றுக்குள்ள இருக்குது. நம்ம வயிறு மூடப்பட்டு இருக்கிறதுனால காற்று உள்ள போறதில்லை, ஆக்சிஜன் உள்ள போகாது, ஆக்சிஜன் வயிற்றுக்குள்ள போகாது, நுரையீரலுக்கு போற ஆக்சிஜன் வயிற்றுக்கு போகாது. அதனாலதான் நாறுறது. என்னது?
மாறுது.
நாறுறது.
ம்.
ஒரு குப்பைய ஒண்ணு இல்லை, நாற்றம் அடிக்கிற குப்பைய ஒரு கட்டாந்தர வெயில நல்லா காய வச்சு ஒரு பத்து நாள் காய வச்சு மோந்து பாருங்க, நாத்தமே இருக்காது.
ம்.
அப்ப இது என்ன ஆகுதுங்க? எல்லாம் ட்ரை ஆகி எல்லா பாக்டீரியா செத்து போய் பியூரா மாறிடுது. என்னவா மாறுது?
ம்.
பியூர் ஆகுது.
ஆஹ் மணம் அடிக்கும் சார்.
பியூரா மாறுது.
ஆஹ் குப்பை நல்லா காய போட்டீங்கன்னா நாற்றமே போயிடும். என்னது?
ம்.
நாத்தமே போயிரும்.
அந்த கெமிக்கல்ல வெளியே போய் பியூரா மாறி கடைசியில அதுதான் சுத்தமான உரமா மாறுது. என்னது?
சுத்தமான உரமா மாறுது.
ம்.
நியூட்ரிஷன் மட்டும்தான் இருக்கும். அதை பூமிக்குள்ள போட்டீங்கன்னா உடனே நல்ல அந்த மீண்டும் சத சதம் இருக்கிறது, நச நசன் இருக்கிறது, ஆசிட்டா இருக்கிறப்ப அதாவது அதனாலதான் குப்பையை காய வச்சு பொடி பொடியா ஆனதுக்கு அப்புறம் தான் குப்பை போடுவாங்க. குப்பை பச்சை குப்பையை போட்டா நம்ம அது செத்து போயிடும், எல்லா இதுவும் செத்து போயிடும், எல்லா மரங்களும் செத்து போயிடும். செத்து போயிடும்னா ஆசிட் பயங்கரமா இருக்கும். அதாவது என்ன இருக்கும்?
மக்க மக் மக்க வ- உரத்த மக்க வைக்கிறது.
ஆஹ் மக்க வச்சு கா ஆஹ் மக்க வச்சு காய வச்சு ஆசிட்டே இருக்கக்கூடாது, நியூட்ரல் ஆயிரணும்.
மக்க வைக்கிறது. ம்.
எல்லாமே நியூட்ரல் ஆயிரணும். எல்லாமே
ம். ம். ம்.
நியூட்ரல் ஆகி பொடி பொடியா இருக்கணும்.
ஆமா.
கை இப்படி படுத்தா பொடி பொடியா கீழே விழுகணும். மோந்து பார்த்தா நாத்தம் வரக்கூடாது.
தூசியா இருக்கணும். ம்.
ஆஹ் நெத்தியில வச்சா அப்படியே ஆஹ் பவுடர் மாதிரி.
பவுடர் ப
Very good.
Powder ப பவுடர் மாரி இருக்கணும்.
ஆ
நெட்டு கரெக்டா போதும்.
ம்.
அதனால நெட்டு
சார்.
அதனால இது என்ன பண்றீங்கன்னா, இது நல்லா கூடம்னா ஃபைபர் ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் போட்டுக்கணும். ஒரு ஆறு மாசத்துக்கு ஃபைபர் கேபிள் போட்டுக்கணும். என்னது?
Fibre cable.
ம்.
ஃபைபர் கேபிள் போட்டா நான் ஃபைபர் கேபிள் போ அதே ப்ராப்ளம் இருக்குது. வேற போயிட்டாரு, அவ்வளவுதான். ரொம்ப நல்லதா போச்சுங்க. ஆஹ் அப்புறம் பாரு, அவர் பாருங்க ஐயா, இது ரொம்ப கொடூரமான வியாதிங்க ஐயா.
ம்.
என்ன வியாதி?
நரம்பு நரம்பு மண்டலமே பூரா சிக்கல் தான்.
கொடூரமான வியாதி.
ஆமா.
அது அது நரம்பு மண்டலத்துக்கு அப்புறம் இன்னொன்னு மாட்டிடுச்சு, சதை அழுக ஆரம்பிச்சிருச்சு, சதவை கரையுதுங்கிறாரு.
ம்.
ம்.
நம்ம கரைக்கிறது வந்து சதையை கரைக்கல, நம்ம எதை கரைக்கிறோம் தெரியுமா? ஃபுட்டு வேஸ்ட் தான் கரைக்கணும்.
ம்.
ம்.
அவரது மசில்ஸே லாஸ் ஆகுது.
ஃபு
என்னது? மசிலே லாஸ் ஆகுது.
ஃபுட்டா நம்ம சாப்பிட்டு அது போய் டெபாசிட் ஆனத மட்டும் எடுக்கிறோம்.
ம்.
அப்படியா?
ஆஹ் ஆமா, நம்ம டெபாசிட் மட்டும் தான் எடுக்கிறோம்.
ம். ம்.
ஆனா இவரது வந்து இவரது வந்து ஆரிஜினே மூலமே கரையுது. அதாவது உடம்போட அடிப்படையே கரையுது. ரொம்ப ஆபத்து, ஆள் செத்துருவான்.
ம். ம்.
அதான் சொல்லிட்டான் பாருங்க, காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டான் பாருங்க. எங்கேயும் காப்பாற்ற முடியாது. இங்கது
ம். ஆமா.
சொல்றாரு பாருங்க, இது மருந்து இல்லைன்ட்டா மரு இதுதான் மருந்து. இதுக்கு நம்ம தான் நம்ம இப்ப புரியுது, நம்ம தான் கிங். நல்லா உங்க கண் முன்னாடி நல்லா அவர் கரெக்டா வந்துட்டாருன்னா, நன்கொடை கொடுத்து வந்துட்டாருன்னா அவங்க கண் முன்னாடி நல்லா ஆயிரலாம். உங்க கண் முன்னாடி.
ஆ ஆமா.
நல்லா இருக்கு.
அவர் அவருக்கு லக்கு வேணும்.
ஆமா, அவருக்கு வசதி இருக்கணும். நான் சொல்லிட்டேன், DONATION சொல்லிட்டேன் இல்லையா?
ஆமா, ஆமா. வசதி இருக்கணும் பாவம்.
ஆஹ் அவர் நெய்வேலியில ஏதோ நெய்வேலி லிக்னைட்ல வேலை செய்யறாரு.
ஆமா.
நெய்வேலி லிக்னைட்ல.
அப்படி அப்ப வசதி இருக்கும். ம்.
அது யா- அது என்ன கான்ட்ராக்டா, கவர்மெண்ட் ஜாப்பா பிரைவேட்டா?
அவருக்கு நல்லா ம். அது ந
கான்ட்ரா அந்த பிரைவேட்டா கான்ட்ராக்டா நமக்கு அதெல்லாம் தெரியாது. என்னது
ஆமா.
அது பிரைவேட் ஜாப்பா கவர்மெண்ட் ஜாப்பா நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம சொல்லியாச்சு, அவ்வளவுதான்.
ம்.
நல்லாயிரும்.
சரி.
அது அது ஏங்க எல்லாமே ஏங்க முடக்குவாதம் வாதமே நல்லாகுதுங்க பொழுது வாதம் இது வாத நோய்.
ஆ.
இதுக்கு பேரு இதுக்கு பேரு சதைவாதம் பேருங்க. அதாவது சதைவாதம் என்னது?
ச
சதைவாதம்.
சரி, இப்ப இப்ப ஆஹ் கரெக்ட், சதை கேன்சர் தான் சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம்.
சதை கேன்சர்.
ஒண்ணு வந்து கேன்சர் வந்து சதை வளருது, இது இந்த கேன்சர் சதையை கரைக்குது பாருங்க.
<laughs> ம்.
எல்லாம் ஒண்ணுதான், கரெக்ட் தான்.
கிடைக்குது.
அந்த கேன்சர் வந்துன்னா ஆஹ் எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான். ம்.
அது வந்து சதையை உண்டாக்கி ஆளை அடைச்சு சாவடிக்கும். இது சதையை கரைச்சி சாவடிக்கும்.
ம்.
என்னது?
ஆம். இது ஒரு வகையான கேன்சர்.
கரெக்ட்.
இப்ப திருப்பி சொல்லுங்க, சதையை கரைச்சும் சாகடிக்கும், சதையை தேவையில்லாத சதையை வளர்ச்சி சாவடிக்கும்.
ம்.
ரெண்டுமே பண்ணும் இயற்கை.
ரெண்டு ஆமா.
இந்த வெள்ளைக்காரன் என்ன தப்பு பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, புலன்களை அவங்க தாண்டலாம் மாட்டிக்கிட்டாங்க. நம்ம புலன்கள் தாண்டறோம் இல்லையா? புலன்கள் தாண்டறனாலதான் நீங்க ஜெயிக்கிறீங்க.
சரிங்க சார். இது ரத்த புற்றுநோய நம்ம நோயில சரி நம்ம வைத்தியத்தில் சரி பண்ணலாமா? ரத்த புற்றுநோய்.
ஆஹ் நூறு நாள் ஆ, அது ரத்த ரத்த போட்டுனா அதே ஆசிட் தான். அதில் கொண்டு போடலாம். அந்த குஞ்செல்லாம் கொண்டு போடலாம். அந்த குஞ்சு, அந்த இந்த குஞ்சுன்னா கேன்சர் குஞ்சுவே கொண்டு போடலாம்.
கொண்டுடலாமா?
ஆமா, ஏய் எய்ட்ஸே நல்லா இருக்குதுங்க அவங்களுக்கு.
ஆ. அவங்களுக்கு எவ்வளவு நாள்?
இதே தான்.
சரி, அவங்களுக்கு எவ்வளவு நாளு?
ஆஹ் மூணு நாள்ல மூ- மூணு நாள் இம்ப்ரூவ்மெண்ட், மூணு நாள் இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு மாசத்துல கண்ட்ரோலு, ஒரு வருஷத்துல குணமாக்கிடலாம்.
எவ்வளவு? ஆ. அஞ்சு வருஷம் அஞ்சு லட்சம் ரூபா ஃபீஸு.
ஆமா, DONATION தான், ஃபீஸ் கிடையாது, DONATION.
DONATION அஞ்சு லட்சம் ரூபா. ஆமா.
ஆமா, முதல்ல வந்து ஐம்பதாயிரம் கொடுத்து, முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து ஒரு மாசம் சாம்பிள் பாத்திரலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஐம்பதாயிரம் கொடுத்து சாம்பிள் பாத்திரலாம்.
அடுத்து ப- பாக்கியை கொடுத்தா முழு நோயை சரி பண்ணிடலாம். ஆ.
ஆஹ் முழு நோய் சரி பண்ணிடலாம். அவங்க திருப்தி இருந்தா செய்யலாம். இதுலயே நல்லா, இதுலயே அவங்க திருப்தி வந்து அப்புறம் மீண்டும் நாலு லட்சத்தை கட்டி அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
சரி. அவங்க ஒரு பையன் நம்ம ஃப்ரெண்டு தான், சொந்தக்கார பையன் தான், பிளட் கேன்சரு போய் டெஸ்ட் பண்ணதுல அவனுக்கு வந்து அஹ், ரத்தம் ஏற்றிட்டே இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது வந்து பழைய ரத்தத்தை எடுத்துட்டு ஒரு ஒரு பக்கம் எடுக்கிறாங்க, ஒரு பக்கம் உள்ள ஏற்றிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
ஆனா ஆனா வந்து அந்த புது ரத்தம் ஏத்தும் போது அதுக்கு உ- அவன் உடம்புல அவன் உடம்புல செட் ஆக மாட்டேங்குது.
ஆ ஆகவே ஆகாது, ஏத்துக்கவே ஏத்துக்காது. ஆளை கொன்னே போடும்.
ஆ.
உடனடியே நல்லது பண்ணிடலாம். உடனடியே தூக்கி எறிஞ்சு ஐயா, சாவு உறுதியாயிடுச்சுங்க ஐயா, சாவு உறுதியாயிடுது. என்னது?
சாவு உறுதியாயிடுச்சு. நம்மகிட்ட வந்தா பொழைக்கலாம்.
நூறு விழுக்காடு குறைக்கலாம், நூறு விழுக்காடு. ஒன்னா இது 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 கடைசி வாய்ப்பு. இது க- அதாவது இது கடைசி, இது ஒன்னா இதுல பொழைக்கலாம் அல்லது செலவு கம்மியாகும்.
ஆமா.
அதுல ஆளும் செலவாகி ஆளும் குளம் சொத்தை வித்தாலும் காப்பாற்ற முடியாது. நூறு கோடி செலவுனாலும் காப்பாற்ற முடியாது. எத்தனை பேரு? நூறு கோடி.
ஆமா. அ நம்ம காப்பாத்திரலாம்.
ஆமாம்,
ம்.
ஏன்னா உடனே நிறுத்திடலாம். ஏன்னா அவன் அவன் வந்து கக்கூசு கொடுத்துட்டே இருப்பான்.
ஆ.
அவன் உள்ள கக்கூசு கொடுத்துட்டே இருப்பான்.
ம்.
அந்த குஞ்சுக்கு தீ அந்த குஞ்சுக்கு தீனி போட்டே இருக்கும்.
ஆமா.
உள்ள இந்த குஞ்சு டெவலப் ஆயிட்டே இருக்கும். அந்த பேட்டரியே டெவலப் ஆயிட்டே இருக்கும். என்னது?
ஆமா. அந்த கிருமி.
அ- அந்த கிருமி கொல்லுற அந்த கிருமிக்கு நாம ஆ, ஆ, ஒன்னா குறையும் அல்லது கூடு.
அணுக்கள் அணுக்கள். அந்த அணுக்கள் ட அ. புட் புற்றுநோ ஆ.
ஒன்னா சார் நல்லா புரிஞ்சு, ஒன்னா அணுக்கள் குறையும் அல்லது அது அது இது வந்து ஒயிட் பிளட் செல்.
ஆ வெள்ளை அணுக்கள் போச்சு. ஆமா.
ஆ அதை டெவலப் பண்ணணும். புரியுது எனக்கு.
எதிர் எதிர்பார்ட் எதிர்ப்பாற்றல் போச்சு.
ஆ அது பதினோராயிரம் கவுண்ட் என்ன சொல்லுவாங்க, பதினோராயிரம் கவுண்டோ பன்னெண்டாயிரம் கவுண்டோ இருக்கணும்பாங்க.
ஆமா. ஆமா. ஆ.
இப்போ இம்யூனிட்டி போயிடுச்சு டோட்டல். அது போய் இது போய் இதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? இம்யூனிட்டி அக்வயர்டு டிஃபென்சிவ் சிண்ட்ரோம் பேர். எய்ட்ஸ் மாதிரி தான் இது, எய்ட்ஸ் தான் இது.
சரி, சரி. சரி இத நம்ம சொன்னா கேட்டு அவங்க வரணும்ல.
வராட்டி போறாங்க, நீங்க சொல்லி பாருங்க, வந்தா நன்கொடை வரட்டு, போனா போகட்டு.
ம்.
அவன் அவன் சாகிறத பத்தி நாம எங்கே கவலைப்படணும்?
ம்.
இப்ப நான் பஜாரா பேசுறேன் இல்லையா, அது பத்தி ஏங்க எந்த டாக்டர் கவலைப்படுவான்?
ஆமா.
எந்த டிஸ்பென்சரி வச்சு கவலைப்பட மாட்டேன். வந்தா ஃபீஸ் வாங்குவான், போனா போயிட்டு போறான்பா. யாரு கவலைப்பட முடியாதுங்க யாரும்.
கவலைப்பட ஆமா.
இப்போ நீங்க கவலைப்படுறீங்க, நான் உங்க மேல கருணை வைக்கலாம்.
ம்.
உங்க வீட்டுக்காரி கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? ஒண்ணும் நடக்காது.
ஆமா. ம்.
நீங்க இப்ப நீங்க நீங்க எத்தனையோ செலவு பண்றீங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணிருக்கிறீங்க. ஆனா எனக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு கூட தாண்டல. இந்த குறைந்த செலவுல எவ்வளவு ஆரோக்கியத்தை நீங்க பெற்றுக்கிறீங்க. நூறு வருஷத்துக்கான ஆரோக்கியத்தை வாங்கியிருக்கீங்க. என்னது டெபாசிட் வாங்கியாச்சு நீங்க.
ம். ஆமா.
எனக்கு ஐம்பதாயிரத்தை கொடுத்து போட்டு எனக்கு அஞ்சு கோடி ரூபாய் டெபாசிட் வாங்கியிருக்கீங்க. ஏ சரிங்களா சுந்தர்?
ஆமா. ம்ஹ்ம். ம்.
ஐம்பதாயிரம் டெபாசிட் பண்ணிட்டு அஞ்சு கோடி ரூபாய் கேபிட்டல் வாங்கியிருக்காரு.
ம். ம்.
இதுதாங்க உண்மை.
ஆமா.
சரி, இன்னொரு விஷயம் சுந்தர், சுந்தரையா, இந்த ப்ரொஃபஸர்லாம் ரெண்டு மூணு பேர் சேர்ந்துட்டு வர்றாங்க பாத்தீங்களா இல்லையா?
ம்.
ஆ ப்ரொஃபஸர்லாம் சேர்ந்துட்டு வர்றாங்க.
ஓ! ம், ம்.
உங்களுக்கு அனுப்பி அனுப்புறேங்க உங்களுக்கு.
ஏற்கனவே அனுப்பிருக்கேன்.
ஆமா
நான் அனுப்பியிருக்கேங்க. என் தங்க என் ஒய்ஃபோட தங்கச்சிட்ட அனுப்பியிருக்கிறேன்.
ஆ
அவங்க அனுப்புறேன்ருக்காங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு சொல்றேன் மாமான்ருக்காங்க. ஆ.
ஆமா, வாய்ப்பு இருந்தா ஒரு முறை நே- வாய்ப்பு இருந்தா நேர்ல ஒரு தடவை பேசிருங்க. அதாவது ஒரு எனக்கு வந்து இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ப்ரொஃபசர் ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை செய்யறவங்க ஒருத்தர் ப்ரொஃபசர் வந்திருக்காரு.
ம்.
அவர் ஒருத்தர் குமாரவேல்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இன்னொருத்தர் வந்து மரைன் இன்ஜினியர் ஒருத்தர், மரைன் இன்ஜினியர் ஒருத்தர் வந்திருக்காரு.
ம். ம்.
எல்லாரும் பார்த்துட்டாங்க. எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எல்லாரும் பார்த்து நல்லா- எனக்கு வந்து நான் கே லேபு கேட்டிருக்கேன். அது வந்து எப்படி ப- முதல்ல ஒரு நாலஞ்சு ப்ரொஃபஸர் வந்துட்டாங்கன்னா அப்புறம் நம்ம நேர நம்ம அண்ணா லேபு பயன்படுத்தலாம் சார். நூறு நாள்ல கரெக்ட் பண்ணிடலாங்க.
ம்.
இப்ப இவர் ராமலிங்கம் ப- கண்டுபிடிச்சிருக்காரு இல்லையா? ஆ?
ம்.
இந்த சேலம் ராமலிங்கம் தண்ணீர் எரிபொருளை மாத்திருக்காரு இல்லையா?
ம்.
ஆமா.
அது எப்படி அது ஆ, அது எப்படி கண்ட்ரோல் பண்றாருன்னா எப்படி கண்ட்ரோல் பண்றாரு உங்களுக்கு தெரியும்.
தண்ணீர் அடுப்பு.
அதுக்கு நீங்க இன்ஜினியர் தானே நீங்க. எப்படி அந்த ஹைட்ரஜன் வந்து வெடிக்கக்கூடியது எப்படி வெடியெல்லாம் பண்ணியிருப்பார் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஐடியா பண்ணுங்க. ஹைட்ரஜன் வெடிக்கக்கூடியதுங்க, கண்டு அந்த ஃபிளேமை கண்ணில் பார்க்க முடியாது. என்ன டமார்னு தூக்கிடும். என்னது?
டமார்ன்னு தூக்கிரும். ம்.
ஆனா அதை எப்படி கண்ட்ரோல் பண்றாரு சொல்லுங்க. அது வந்து நைன்டி நைன் பர்சன்ட் பியூரா இருந்தா வெடிக்கும். அப்ப நைன்டி நைன் பர்சன்ட் பியூரா இருக்காத ராக்கெட் மேல தூக்குது, புரியுதுங்களா?
ம். ஆ, ஆ, ஆ.
ம்.
ம்.
ஆனா இவர் என்ன சமையலுக்கா மாத்திருக்காரு, அருமையான டிசைன் பண்ணிருக்காரு.
ம்.
அதுக்கு அதுக்கு ஒரு அது அதுக்கு ஒரு சின்ன அதுக்கு ஒரு சின்ன ஒரு எலக்ட்ரானிக் வச்சு கண்ட்ரோல் பண்ணி
ம்.
ம்.
இம்பூரிட்டி பண்றாருங்க. அதாவது எப்படின்னா சுத்தமான தங்கம் பயன்பாட்டுக்கு வராது.
ஆமா.
அதில் அதுல ஒன் பர்சன்ட் ஆஹ் அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா?
தாமிர தட்டா தான் வரும். ம்.
நைட்ரஜன் உள்ள மிக்ஸ் பண்ணிட்டாரு. என்னது?
ஓ! நைட்ரஜன.
ம்ஹ்ம்.
ஆ.
ஆஹ் அததான் என்ன யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா மிக்ஸ் பண்ணி காத்துல அவர் சொன்னாரு. கடைசியில கடைசியில ஒரு பாயிண்ட் கரெக்டா எனக்கு புரிஞ்சிருச்சு. டக்குன்னு நான் நெட்ல போட்டு சர்ச் பண்ணி ஐடியா கொடுத்துக்கு நீங்க சொல்றது கரெக்ட்னு சொல்லிட்டு ஏஐ தெரிய ஏஐக்கு கேள்வி கேட்டேன். இந்த மாதிரி நான் வந்து ஹைட்ரஜன் பியூரா சமையல் கொண்டு வரணும், நான் ஹைட்ரஜன் எடுத்துட்டு நான் வந்து நானோ பர்சன்ட் நைட்ரஜனும் நானோ பர்சன்ட் கார்பனும் சேர்த்தனா அது வந்து சமையல் கேஸா மாறி கூட வெரி குட், இது பர்ஃபெக்ட்லி கரெக்ட்னு சொல்லிருச்சு. என்னது பர்ஃபெக்ட்லி கரெக்ட்ன்ட்டான்.
ம்.
ம்.
கேள்வி யார்கிட்ட கேட்டேன்? ஏஐல தான் கேட்டேன்.
ம், ம்.
ஏஐல கேட்டேன்னா அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி யார் யாரு பண்றாங்கன்னு சொல்லி எல்பிஜி கேஸ் கூட இம்பூரிட்டி தான், பியூரிட்டி கிடையாது.
ம். ம்.
ம்.
எல்பிஜி கேஸ் இருக்கு இல்லையா, பூட்டேன் கேஸ் கேட்பேன். பூட்டேன் ஒரு கேஸ் இருக்கு, பூட்டேன் மீத்தேன் இந்த மந்தவாயு கொஞ்சம் கலந்துனா தான் அந்த ஃபிளேம் நின்னு எரியும். என்னது?
ஃப்ளேம் நின்னு எரியும்.
ம்.
ம்.
ஆஹ் பயங்கர ப்ரெஷரா எரியக்கூடாது, நின்னு எரிஞ்சாதான் சமையல் பண்ண முடியும். நின்னு எரிஞ்சாதான்
ம். ம்.
ம்.
அப்பதான் அந்த வாட்டர் கொதிக்கும். நீங்க அதாவது ஹை அது அதாவது ஹை எனர்ஜி என்பது பயன்படுத்த முடியாது. ஹை எனர்ஜியை பயன்படுத்த முடியாது. ஹை எனர்ஜியை
ம்.
பயன்படுத்த முடியாது. ம்.
ஆஹ் அதுக்கான மெட்டல் நம்மகிட்ட கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை சூடாக்குறோம்னா, ஒரு பாத்திரத்தை சூடாக்குன்னு வச்சுக்கோங்க, ஹை வோல்ட் கொடுத்து சூடாகாது.
ம். ம்.
மினிமம் லோ வோல்ட் கொடுத்து மெல்ல சூடாகி பாத்திரம் சூடாகி அதுக்கப்புறம் தண்ணி சூடாகி ஸ்லோவா எரியணும். எப்படி?
ம்.
ம். பாத்திரம் சூடாகி, அடுத்த தண்ணி சூடாகி அப்புறமேட்டு ஆகணும்.
ஆ ஆ, இந்த திடீர்னு நூறு வாட்ஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு செகண்ட் ஒரு அதிர்ந்து போகுமே தவிர எல்லாம் வேஸ்ட் ஆயிரும், எல்லா எனர்ஜி வேஸ்ட் ஆயிரும்.
ஆ.
அப்போ ஸ்லோ, இது பேர் ஸ்லோ ப்ராசஸ், அதை கண்டுபிடிச்சிருக்காரு. அருமையான வேலை. இன்னொன்னு என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இதனால அவர் என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அணுவை பொளக்கிற மாதிரி தப்ப நான் செய்யறதுல அணுவை பொளக்கிறது தான்.
ம். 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 ம், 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 ம்.
எங்கேயோ போயிட்டே இருக்கிறீங்களே, எங்க நிக்காம சுந்தர்.
ம்.
இல்ல கொஞ்சம் இது சார்ஜ் இல்லாம இருந்துச்சு. சார்ஜ் போடுறதுக்காக போட்டிருந்தேன். ம். சார்ஜ்.
இத இந்த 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 சயின்ஸை கவனிங்க, இந்த சயின்ஸை கொஞ்சம் கவனிங்க.
பேருக்காக பேருக்கு.
ஆஹ் அவர் நல்லா யோசிக்கிறார். யாரு? ஆஹ் நம்ம கம்பம் திருமாற என்னடா என்னென்னமோ
ம்ஹ்ம்.
திரும்ப
சொல்றானா, அதுதான் அந்த ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன் பாருங்க.
ம்ஹ்ம்.
நான் அந்த ஆர்டிக்கல் அனுப்பிடுவேன், எப்படி அவர் மிக்ஸ் பண்றாருன்னு ஒரு ஐடியா பண்ணி உள்ள எழுதியிருக்கேன் பாருங்க. இதைத்தான் நாமளும் செய்ய போறோம்.
ம்.
நீங்க நீங்க வந்து அஹ், நீங்க இன்ஜினியர், நம்ம நம்ம விக்ரம் காலேஜ் இருக்கு இல்லையா, விக்ரம் காலேஜ் பிடிச்சிங்கன்னா நீங்க கவர்மெண்ட் காலேஜ் உள்ள போ. விக்ரம் காலேஜ் உங்க ப்ரொஃபசர் உங்களுக்கு தெரியுமில்ல, ஓனர் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா.
ஆ அந்த ப்ரொஃபசர் கூட அனுப்பிச்சு பார்க்க முதல்ல அவங்கள அவ பிசிக்ஸ் மாஸ்டர் இருக்காருங்க, கொடுத்து படிக்க சொல்லுங்க.
ஆ, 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 ஆ.
ஐடியா தானே கேட்கறேன்.
சரிங்க சார். ஆமா, ஆமா, ஆமா. ம், ம். வேலிடேஷன் பண்ண சொல்றோம். ம்.
பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் கௌர அவன் கரெக்டுன்னு சொல்லிட்டான்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அஹ், நாம வந்து அது கவர்மெண்ட் காலேஜ் தானே, நம்ம வந்து அமெரிக்கன் காலேஜுக்கு கொடுக்கலாம்.
ம்.
நேர்ல போய் சந்திங்க,
அமெரிக்கன் காலேஜ் குடுத்துட்டேன். ம், ம்.
ஜெராக்ஸ் எடுத்துட்டு போய் கொடுங்க.
ம்.
ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு கம்பல் பண்ணுங்க.
ம், ம்.
அவர் முதலாளி பழக்கம் தானே. அவர் பேர் என்னது? ம் விக்ரம்.
சீனிவாசன்.
ஆ சீனிவாசன்.
சீனிவாசன் சார்.
அது எப்படி உங்களுக்கு நண்பர் ஆனாரு அவர்?
ம்.
அந்த கல்லூ- கல்லூரி வீடு கட்டி கொடுத்தீங்களா?
அவரு பழக்கவழக்கத்துல இருபத்தஞ்சு வருஷம் பழக்கம்.
அடே எங்க அப்பா, கால் நூற்றாண்டு. எப்படி வீடு கட்டி கொடுத்தீங்களா?
ம். அ வீடு பிளானிங்கு அதெல்லாம் கொஞ்சம் நான்னா கொஞ்சம் ராசியா இருக்கும்பாரு அவரு. ம்.
ஓஹோ
ம்ஹ்ம்.
ம், ம்.
சரி.
ம்.
ஆ ஆ
ம். அப்பப்ப கன்சல்டிங் வருவாரு. ம்.
சரி, அப்புறம் அவர்கிட்ட கொடுத்து வேலிடேஷன் பண்ண சொல்லுங்க, மதிப்பீடு பண்ண சொல்லுங்க. சார் நமக்கு வந்து எது சீப்பா அதை பண்ணிட்டு போக வேண்டியது.
ம். ம்.
நமக்கு தைரியம் வந்தாச்சுங்க. நமக்கு வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் ப்ரொஃபஸருக்கு கொண்டுட்டு போயிட்டு ஐடி ப்ரொஃபசர் அண்ணா ஏன் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் நமக்கு வேணும்னா யூனிவர்சிட்டி லேபை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
என்னது?
ம், ம். லேப பயன்படுத்தலாம். ம்.
ஏன்னா கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில நான் சொல்ற ஃபெசிலிட்டி இருக்குல்ல, பிரைவேட் காலேஜ்ல ஒரு இளவுக்கும் ஆகாது. பேப்பர் பாக்குற கூட யோகிதை இல்லாத கல்லூரி. அதுல போய் ஏமாத்து வேலைங்க ஐயா.
ம். ம், ம், ம்.
சரி, வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. அப்புறம் வந்து இரவு எட்டு மணிக்கு பேசலாம்.
ஆ சரிங்க சாமி. வேற ஒண்ணும் இல்ல சாமி. Okay sir.
வச்சிடலாமா? நன்றி நன்றி, வணக்கம்.
ஆ.
ஆமா.
ம்.
வணக்கம். ம்.